வணக்கம், welcome to SUVAI 6. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா உருளைக்கிழங்கு வறுவலுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ எண்ணெய் ஊற்றிட்டோம். எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் நான் ஊற்றிருக்கிறேன். உங்களுக்கு வேணுன்னா கம்மியாக ஊற்றிக்கிங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கு எண்ணெய் ஜாஸ்தியாக ஊற்றி சாப்பிட பிடிக்கும், ஒவ்வொருத்தருக்கு கம்மியாக ஊற்றினா போதும்னு நினைப்பீங்க ஹெல்த் இஷ்யூஸ்க்காக. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிங்க. கடுகு, சீரகம், உளுந்தம்பருப்பு, கடலப்பருப்பு சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், பூண்டு சேர்த்திக்கலாங்க. வரமிளகா 2 சேர்த்திருக்கிறேன். நல்லா வதங்கிருச்சு. இப்போ கருவேப்பில் சேர்த்திக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வேக வச்ச உருளைக்கிழங்கு சேர்த்திக்கலாம். அதை வந்து ஒரே சைஸில் அரிஞ்சு வச்சுருக்குறோம். இப்போ உருளைக்கிழங்கு சேர்த்திட்டு நல்லா பெரட்டி விடலாங்க. கொஞ்சம் பெரட்டி விட்டதுக்கு அப்புறமா மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்திக்கிட்டு அப்படியே பெரட்டி பெரட்டி விடணுங்க. அப்போ தான் நல்லா ஃப்ரை ஆகி வரும். இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோம். அதுக்கப்புறம் குழம்பு மிளகாய் தூள் ஒரு அரை ஸ்பூனு, கறி மசாலா தூள் 1/4 ஸ்பூனு, அப்புறம் மல்லித்தூள், மிளகுத்தூள், சீரகத்தூள், மிளகாய்த்தூள் இதெல்லாமே சேர்த்திக்கலாங்க. எல்லாமே ஒரு கால் கால் ஸ்பூன் சேர்த்திக்கலாம். மிளகுத்தூள் மட்டும் அரை ஸ்பூன் சேர்த்திக்கிங்க. இந்த மாதிரி சேர்த்திக்கிட்டு நல்லா பெரட்டி எடுத்தால் போதுங்க. கொஞ்சம் மூடி போட்டும் கூட மூடி வைக்கலாம். சிம்மில் வச்சு ஒரு 2-3 நிமிஷம் இந்த மாதிரி மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கிட்டோம்னா அருமையாக இருக்குங்க, அட்டகாசமாக இருக்கும். இது வந்து இன்னும் மசாலா நல்லா பிடிக்கிறதுக்காக நான் வந்து கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவோ அரிசி மாவோ ஏதோ ஒன்று சேர்த்துவோங்க. இப்போ வந்து நான் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்திருக்கிறேங்க. சும்மா ஒரு அரை ஸ்பூன் அந்த அளவுக்கு தான் சேர்த்துவோங்க, நிறைய சேர்த்த மாட்டேன். பாருங்கள், இந்த அளவுக்கு தான் சேர்த்துறேன். இது வந்து அப்படியே மசாலா வந்து அப்படியே உருளைக்கிழங்கு மேலே ஒட்டிக்கிட்டு பார்க்கறக்கு நல்லா இருக்குங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அப்படியே உங்களுக்கு இந்த எண்ணெயும் இழுத்துரும், அருமையாக இருக்குங்க. இந்த மாதிரி நான் உருளைக்கிழங்கு வறுவல் செய்வேன். பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அப்படி பிடிச்சதுன்னா என்னோட இந்த SUVAI 6 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். அப்புறம் இல்லத்தரசி கோலம், ஈஸி கலர் கோலம் சேனல் இருக்குதுங்க, அதையும் பாருங்கள். அது கோலம் சேனலுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இப்போ அட்டகாசமான சுவையில் உருளைக்கிழங்கு வறுவல் பார்த்துருக்குறோம். இந்த மாதிரி நல்ல நல்ல ரெசிபிஸ் தொடர்ந்து வருங்க, பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஈஸியான டேஸ்டியான ரெசிபிஸ் நிறைய இருக்குது பழைய வீடியோக்களையும், பழைய வீடியோவையும் பாருங்கள். இப்போ வந்து பெப்பர் தூள் போட்டோம். இன்னும் நல்லா ட்ரை பண்ணி எடுத்தோம்னா போதும், சூப்பரான உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிருங்க. அட்டகாசமான சுவையில் இருக்கும். என்னோடய ரெசிபிஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. நான் வந்து வீடியோ கொடுக்கறத பார்க்குறதோட மட்டும் நிறுத்தாமல் செஞ்சும் பாருங்கள். அப்போ உங்களுக்கே புரியும் இது எவ்வளோ டேஸ்ட்டாக வந்திருக்குது வரும்னு. எல்லா ரெசிபியுமே அப்படி தான் இருக்குங்க. பாருங்கள், அட்டகாசமான சுவையில் உருளைக்கிழங்கு வறுவல் ரொம்ப அருமையாக இருந்ததுங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு தெரியும். Thank you for வாட்சிங்.